ஈரோடு மாவட்டத்துல நடந்த வினோதமான சாணியடி திருவிழா அப்படின்ற ஒரு திருவிழாவை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ எதுக்காக இப்படி ஒரு திருவிழாவை கொண்டாடுறாங்க தெரிஞ்சுக்கலாமா? ஈரோடு மாவட்டம் தாளவாடிக்கு அருகாமையில் இருக்கிற கும்டாபுரத்துல முன்னூறு வருஷங்கள் பழமை வாய்ந்த பீரேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவில்ல தீபாவளி முடிஞ்ச மூணாவது நாள்ல நடக்கிற சாணியடி திருவிழா ரொம்பவும் பிரசித்தி பெற்றதுங்க. பல தலைமுறைகளா நடந்து வரக்கூடிய இந்த திருவிழாவுக்கு அண்டை மாநிலமான கர்நாடகாவிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருவாங்க. அந்த வகையில இந்த வருஷத்துக்கான சாணியடி திருவிழாவும் வெகு விமர்சையா நடந்திருக்கு. திருவிழாவான முதல் நாள்ல கோவிலின் பின்பக்கம் ஊர் மக்கள் எல்லாருமே சாணத்தை குவிச்சு வச்சிருப்பாங்க. சோ அடுத்த நாள் காலையில பீரேஸ்வர கோவிலுக்கு அருகாமையில இருக்கிற குளத்துல நீராட செஞ்சு கழுதை மூலமா கோவிலுக்கு கூட்டிட்டு வந்து பூஜைகள் செய்வாங்க. அதுக்கப்புறமா கோவிலுக்கு பின்புறம் குவித்து வைத்திருந்த சாணத்தை உருண்டையாக்கி ஒருத்தர் மேல ஒருத்தர் வீசி எறிஞ்சு வழிபாடு நடத்துவாங்க. சாணியடி நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமா பக்தர்கள் கோவிலுக்கு அருகாமையில இருக்கிற குளத்துல குளிச்சுட்டு பீரேஸ்வரரை வணங்குவாங்க. இந்த வழிபாட்டினால ஊர் மக்கள் கால்நடைகள் நலம் பெறுவதோட விவசாயமும் செழிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சாணிய உடல்ல பூசுறதின் மூலமா உடம்புல இருக்கிற நோய்கள் மற்றும் பீடைகள் ஒழியும் அப்படின்னு கும்டாபுர கிராம மக்கள் ரொம்பவே நம்புறாங்க. வருஷ வருஷம் கர்நாடகாவில இருந்துமே ஏராளமான பக்தர்கள் ஒவ்வொரு வருஷமும் இந்த திருவிழாவுல கலந்துப்பாங்க. இந்த சாணியடி திருவிழாவை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடி இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல கோவில்களுக்கும் சரி திருவிழாக்களுக்கும் சரி பஞ்சமே கிடையாதுங்க. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு வரலாறு, ஒவ்வொரு திருவிழாவுக்குமே ஒவ்வொரு வரலாறு இருக்கும். அந்த வகையில இந்த சாணியடி திருவிழாங்கிறது ரொம்ப ரொம்ப புதுசாதான் பார்க்கப்படுது. சோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு திருவிழாவை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.